இப்படி வந்தவங்க தான் நம்ம மூதாதையர்கள். படிப்படியா படிப்படியா உடலை பத்தின மிக கூர்மையான பார்வையை கவனிச்சாங்க. உடலை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அந்த உடலோட இயக்கத்தை வச்சு பிரபஞ்சத்தோட இயக்கத்தையும் பிரபஞ்ச இயற்கையையும் உணர ஆரம்பிச்சாங்க. உணர்ந்ததை தங்களுக்குள்ள வச்சுக்காம எல்லாத்தையுமே எழுத்து வழியா பதிவு செஞ்சாங்க. எல்லாத்தையுமே எழுதி வச்சு அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தினாங்க, அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தினாங்க. இதை புரிஞ்சுக்கோங்க, இதுதான் நடக்க போகுது, இதுதான் உங்களுடைய உடலோட சிஸ்டம், இதுதான் அடுத்தடுத்து நடக்கும், இதுதான் பிரபஞ்சத்தோட இயக்கம்ன்றத படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா எழுதி வச்சு அதுக்கு அதை வந்து மறைச்சி பல ஐடியா க்ளூஸ் மட்டும் கொடுத்து, குறிப்புகள் மட்டும் கொடுத்துட்டு வெளிப்படையா வேற விதமான கருத்துக்களை வெளியே அதாவது நேரடியா வேற விதமான கருத்துக்களையும் மறைப்பொருளா பல விஷயங்களையும் உள்ளுக்குள்ள வச்சாங்க. இதையுமே எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்கன்னா உடல் கிட்ட இருந்து தான். மறைப்பொருளான உயிர் சக்தி தான் எல்லாத்தையுமே தாங்குது அப்படிங்கிறதும், வெளிப்படுற இந்த உடல் அப்படிங்கிறது நேரடியான ஒரு விஷயம், அது வெறும் வெளிப்படுற விஷயம்தான். ஆனா அது இந்த உடலை இயக்குறது உள்ளுக்குள்ள இருக்க உயிர் சக்தி தான், அதுதான் கரு, அதுதான் குறிப்பு அப்படிங்கிறதையே புரிஞ்சுட்டு தான் அவங்களுடைய எல்லா விஷயங்களையும் இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தது எல்லாத்தையுமே உயிர் சக்தி மறைஞ்சிருக்கிற மாதிரி தங்களுடைய வாசகங்கள் வழியாகவும் புராணங்கள் வழியாகவும் இத்திஹாசங்கள் வழியாகவும் மறைச்சு குறிச்சு வச்சாங்க, மறைச்சு குறிச்சு வச்சாங்க. தேடலை நோக்கி போகணும். எப்படி அவங்க இந்த உடலை தேடி தேடி நாகரீகம் வளர்ந்ததோ அடுத்தடுத்த நிலைக்கு போனாங்களோ அதே மாதிரி தான் மனிதர்களும் அடுத்தடுத்த தலைமுறையினர்களும் இதே மாதிரி போகணும் அப்படின்றத அவங்க விருப்பப்பட்டாங்க. அதுதான் பிரபஞ்சத்தோட இயக்கம். சோம்பேறிகளா மாற்றக்கூடாது, அப்படி செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு அதுக்கான வினைக்கான பலன் உண்டு அப்படிங்கிறதுனால இவங்க அவங்க முறையில சரியா கைட் பண்ணாங்க. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ராவணன் கூட நடந்த யுத்தங்கள் பார்த்துருக்கீங்களா? அஸ்திரங்கள் ஏவுறது, இன்னைக்கு ஏவுகணைகளை ஏவிட்டு இருக்காங்க இல்லையா? இது எல்லாமே எதை பார்த்து கத்துக்கிட்டாங்க? நம்மளுடைய இதிகாசங்கள் பார்த்து தான். நம்ம முன்னோர்களுடைய இந்த இதிகாசங்கள் புராணங்கள் எப்படி எழுதியிருக்காங்க, எப்படி வந்து போர் முறை இருந்தது, இதை பார்த்து தான் இன்றைக்கு எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது சீதையை எடுத்துட்டு போகும்போது ஆகாய மார்க்கமா, அதாவது காற்று வெளியே காற்றை பயன்படுத்தணும் இல்லையா ராவணன், இந்த உத்தி பார்த்துருக்கீங்கல்ல? அப்போ இதெல்லாமே எதுக்கு சொல்றான்? சேலஞ்ச். எதிர்காலத்தை நடக்க போற விஷயங்கள் தான். ராவணன் என்னவா பண்ணுவான்? அவன் சேலஞ்ச் கொடுக்குறான், நான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்குற காற்று வழியா நான் வந்து சீதையை தூக்கிட்டு போவேன், உங்களால முடிஞ்சா என்னை பின்தொடருங்க. அப்ப உடனே ராமன் என்ன பண்ணான்? நிதானமா யோசிச்சான். உன்னுடைய அகம்பாவம் காற்று வழியா கொண்டு போறியா? அந்த காற்றையே மாத்தக்கூடிய திறன் கொண்டது நீர் இல்லையா? நம்ம உடல் எப்படி வாயுன்னு சொல்றாங்க இல்லையா, வாயு பிடிப்பு இருக்கு. அந்த வாயுவை சிகிச்சை வழியாகவோ இல்லை இயற்கை வாழ்வியல் வழியாகவோ சரி செய்யும் போது வாயு நீர் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த வாயுவை கலைச்சி நீரா வெளியேற்றும் உடல். அப்போ அந்த வாயுவை கன்வெர்ட் பண்ணி இந்த சிறுநீரகம் என்ன பண்ணுது? காற்றை நீர்த்து போக வச்சு தனக்குள்ள இழுத்து அதை வந்து நீர் வழியா, யூரின் வழியா, சிறுநீர் வழியா அந்த கழிவை வெளியேற்றுது. அப்படிப்பட்ட திறன் கொண்டது நீர் மூலகங்கள், நீர் மூலகம், அது சார்ந்த உறுப்புகள்.
இந்த விஷயத்தை தான் ராமர் என்ன சொன்னார் பாத்தீங்களா? உடல்ல இருந்து தான் கத்துக்கிட்டாங்க. அப்ப ராமர் என்ன பண்ணாரு? நீர் வழியா போனார். நீர் வழியா போய் பாலம், அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல தன்னுடைய மூதாதையர்களை வச்சு பாலம் அமைச்சார். எதை வச்சு? கல்லை வச்சு. கல்லுனா என்னது? நிலம். நிலத்தை இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை சொல்றாரு. இங்க யாருமே தனித்தனி கிடையாது, இந்த பிரபஞ்சம் ஒட்டுமொத்தமும் ஒண்ணுதான், பிரியாதீங்க அப்படிங்கிற தத்துவத்தை அன்னைக்கே சொன்னவர் தான் இந்த ராமாயணத்துல இருக்கிற ராமர். அதனாலதான் அன்னைக்கு எதிர்காலத்தை எப்படி வரும், இந்த மாதிரியான பிரச்சனை வரும், அன்றைக்கு இந்தியாவும் இலங்கையும் இணையும், அதற்கான பாலம் நிலம் வழியா அமைக்கப்படும். அமைக்கப்பட்டு அதான் அந்த நீரும் நிலமும் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சுதான், பஞ்சபூதங்கள் ஒன்றா இணைஞ்சுதான் இந்த போரை தீர்க்க முடியும். எல்லாத்துக்குமான சொல்யூஷனும் அங்கதான் இருக்கு. அந்த மாதிரி இணைக்கும் பொழுது மட்டும்தான் இருக்கு. ஒரு எல்லா மனிதர்களும் ஒன்றா இணையும் பொழுது மட்டும்தான் எல்லாத்துக்குமான சொல்யூஷன் இருக்கு அப்படிங்கிறத அதுதான் நம்ம மூதாதையர்களை வச்சு செயல்படுத்தினார். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டை, அதுல இருந்து ஆமா அதை வந்து சண்டையா பார்க்காதீங்க, அது எல்லாமே நமக்கான ஐடியாஸ், க்ளூஸ், குறிப்புகள். பெரிய அதீதமா பார்த்துட்டு அதை நிறைய கேலியும் கிண்டலுமா தான் நிறைய முற்போக்குவாதிகள் பேசினாங்க. ராமரும் ராவணனும் போட்ட சண்டையை பார்த்துட்டு இதெல்லாமா அந்த காலத்துல நான் இதெல்லாம் ஏமாத்து வேலை, இதற்கு பின்னாடி தத்துவங்கள் மறைஞ்சிருக்கு. இதை வந்து அவங்க வந்து பெரிய அதீத நிலை கொண்டு போகணும்னு நினைக்கல, தத்துவத்தை மறைச்சுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அஸ்திரத்துக்கு பின்னாடியும் பிரம்மாஸ்திரமா இருக்கட்டும், எல்லா அஸ்திர பிரயோகங்களுக்கும் பின்னாடியும் இன்றைக்கு நிகழ்ந்துகிட்டு இருக்க போர் முறைகளை அன்றைக்கே எழுதி வச்சாங்க அவங்க. அந்த ராவணன் ராமர் ரெண்டு பேருக்கும் நடந்த ஒவ்வொரு அஸ்திர பிரயோகங்களையும் நீங்க நல்லா கூர்ந்து கவனிங்க. வால்மீகி எழுதின ராமாயணத்தை கவனிங்க. அந்த ஒவ்வொரு அஸ்திர பிரயோகத்திற்கு பின்னாடியும் இன்றைக்கு அதாவது என்றைக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் இடையில போர் வந்தது இல்லையா, முதல் போர் உலகப்போர் அன்றையிலிருந்து ஆரம்பிங்க. என்னென்ன போர்கள்லாம் நடந்ததோ, எப்படியான ஏவுகணைகள், எப்படியான அஸ்திரங்கள் பிரயோகம் பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே அந்த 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 அஸ்திரங்கள் சொல்லும். நீங்க ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வால்மீகி ராமாயணத்தை எடுத்து வச்சு அதன் வழியா நடந்த ஒவ்வொரு போர்களையும் பாருங்க. இன்றைக்கு நடந்துட்டு இருக்க ஏவுகணையா இருக்கட்டும், இப்ப நடந்துகிட்டு இருக்க பனிப்போரா இருக்கட்டும், இதையுமே பதிவு செஞ்சிடும். சூட்சமங்களா எப்படி வந்து அட்டாக் பண்ணாங்க, உள்ள புல்லுருவிகளை அனுப்பி அதன் வழியா மனிதர்கள் எல்லாமே இதிகாசங்கள்ல இருக்கு. இதெல்லாம் நடக்கும்ன்றதா முன்னாடியே எழுதி வச்சாங்க. இது எல்லாத்தையும் மேற்கத்தியர்கள் உணர்ந்துட்டாங்க. ஒவ்வொரு அஸ்திர பிரயோகங்களையும் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் அதை அவங்க பிரயோகப்படுத்தினாங்க.
அவங்க செய்ய போறாங்கன்றதை இவங்க முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க. இது எல்லாமே இவங்க நம்மளை விட அவங்க ஆழமா, ஏன்னா நமக்குள்ள பிரிவினைவாதத்தை கிரியேட் பண்ணி நம்மளை அந்த இதிகாசங்கள் பக்கம் வந்து ஆய்வுபூர்வமா தத்துவ ரீதியா அதை புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு மடை மாத்திட்டு அவனுங்க அந்த தத்துவத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு செயல்படுத்தி உலகத்திலேயே ஆதிக்க நாடா போயிட்டு இருக்காங்க. நம்ம தத்துவத்தையும் நம்ம இதிகாசங்களையும் நம்ம புராணங்களையும் நம்ம சங்க இலக்கிய பாடல்களையும் நம்ம திருக்குறளையும் நம்ம ஔவையார் பாடல்களையும் நம்ம தேரையர் பாடல்களையும் படிச்சுட்டு அவனுங்க இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய நாடா ஆதிக்க நாடா எல்லாத்துலயுமே வல்லரசா ஆடிக்கிட்டு இருக்கானுங்க நம்ம நாட்டுல இருந்து எடுத்துக்கிட்டு. ஏன்னா நல்லாவே தெரியும் இந்தியா தான் எல்லாத்துக்குமான ஆணிவேர். ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு சாதாரண விஷயத்த சொல்லலாம். வெள்ளை புடவை நம்மளுடைய நம்ம பண்பாடு முன்னாடி எல்லாம் பார்த்துருக்கீங்களா, கணவனை இழந்த பெண் வந்து வெள்ளை புடவை கட்டியிருப்பாங்க. ஆனா பெண் அப்படிங்கிற உயிர் சக்தி போயாச்சுன்னா ஆண் எந்த கலர் புடவையும் கட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அவனே ஒரு சடலம். அதனால இனி அவனுக்கு ஒண்ணுமே தேவையில்லை அப்படிங்கிறது தான். அவனே படிப்படியா அவன் வந்து தன்னை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்தி ஒண்ணுமே இல்லாத போயிடுவான். மனைவி இழந்த எல்லா முதியவர்களையும் போய் பாருங்களேன், அவங்க மனப்பிழர்வோட தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் சக்தி போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய பேச்சு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிங்கம் மாதிரி பேசுவாங்க. பெண்களையே அடக்கிறதுல இருந்து எல்லாரையும் அடக்கிறதுல இருந்து அப்படி இருப்பாங்க கெத்தா. அந்த பெண் அப்படிங்கிற உயிர் சக்தியை தொலைஞ்சதுக்கு அப்புறமா போய் பாருங்க, எல்லாருக்குமே ஈனப்பிறவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு கேவலப்பட்டு போயிருப்பாங்க நிச்சயமா. அதுதான் அங்க, அதுதான் எல்லா ஆண்களையும் போய் கேளுங்களேன், என் பொண்டாட்டி போனதுல இருந்து எனக்கு சுத்தமா வீட்டுல மதிப்பே இல்லை. ஏன்னா அதுல இருக்க உயிர் சக்தி போயிடுச்சு இல்லையா. அப்போ எல்லா மனிதர்கள், அது பிள்ளைங்களா இருக்கட்டும் பேரன்களா இருக்கட்டும், அந்த ஆத்மா, அந்த உள்ள இருக்கிற உயிர் சக்தி உணர்ந்துடும். இந்த உடம்புல உயிர் சக்தி இல்லைன்னா இது வெறும் சடலன்றதுனால அதை மதிக்க மாட்டாங்க. அதே சமயத்துல அந்த மதிப்பு இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய உளவியலும் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டு முன்னாடி இருந்த அந்த தெளிவு எல்லாத்தையுமே அவங்க இழந்துருவாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் இழந்துட்டாங்க அப்படின்னா உயிர் சக்தி இருக்கு, உடல் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உயிர் சக்திக்கு ஆடை, உடல்ன்ற ஆடை இல்லை, நிறமற்றதா மாறிடுச்சு இல்லையா? அந்த உயிர் சக்தியை கவர் பண்ற உடல் அப்படிங்கிற அந்த ஆடை இல்லை. உயிர் சக்தியை பாதுகாக்கிற, தனக்குள்ள வச்சு பாதுகாக்கிற அந்த உடல்ன்ற அந்த நிறங்கள் பொருந்திய பலவிதமான கை, கால், கண், மூக்கு அப்படிங்கிற பலவிதமான நிறங்கள் கொண்ட, இந்த நிறங்கள் அப்படின்னா பலவிதமான உறுப்புகள், இயக்கங்கள் கொண்ட உடல் அங்க இல்லை. அதனாலதான் அந்த பெண் உடலற்ற உயிர் சக்தியா மட்டும்தான் வெறும் வெறும் என்னவா இருக்கிறான், கண்ணுக்கே தெரியாத உயிர் சக்தியா கருவா மட்டும்தான் இருக்கிறா, உரு இல்லை. அதனாலதான் வெள்ளை புடவை, எதுவுமே இல்லை. உடல் இல்லாத உயிர் எப்படி இருக்கும்? பிளெயினா தானே இருக்கும். அதனாலதான் வெள்ளை புடவையை பெண்களுக்கு கொடுத்தாங்க. இதுக்கு பின்னாடி அப்ப டாமினேஷன் இல்லை, பிற்காலத்துல தான் இந்த புரிதல் இல்லாம இதை ஒரு டாமினேஷனா மாத்திக்கிட்டாங்க, அடக்குமுறையா கொண்டு வந்துட்டாங்க.
ஆனா நம்ம முன்னோர்கள் இதற்கு பின்னாடி தத்துவத்தை வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கும். கணவன் இல்லாத மனைவி, தன்னுடைய உடல் இல்லாத மனைவி அவளே தானா விரும்பி ஏத்துக்குவா. ஏன்னா அவன் தான் அவளுடைய பாதுகாவலன். அதாவது அந்த உயிர் சக்தி உள்ளுக்குள்ள வச்சு அந்த மேல போத்தி அவனை பாதுகாப்பான். அதனாலதான் அவ அந்த உடல் அப்படிங்கிற தன்னுடைய பாதுகாவலன் தன்னை விட்டு போனதுக்கு அப்புறமா அவ வெறும் நிறமற்றவளா மாறி அவளே அந்த வெள்ளைப்புடவையை ஏத்துக்குவா. எதுவுமே போடாம காதுல கழுத்துல எதையுமே போட்டுக்காத ஒரு வெறும் வெற்று உடம்பா, ஒரு வெற்று உடல் எப்படி இருக்கும், உயிர் சக்தி வெறும் கருதான், அந்த கருவா மட்டும்தான் அவ இருப்பா, வாழ்நாள் முழுக்க வாழ்வா. இதுதான் அந்த இருக்க தத்துவம். ஆனா பின்னாடி அதை மாத்திட்டாங்க. இது ஆன் டாமினேஷன் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி தத்துவங்களை குளறுபடியாக்கிட்டாங்க. ஆணாதிக்கம் அதுதான். இது காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய அறிவு மதியையும் தேவையில்லாத விஷயங்களை போட்டு இந்த மாதிரி சாதி மதம் இதெல்லாம் கொண்டு வந்து வெளியில இருந்து இங்க இயக்குனாங்க. நம்மளுடைய மதியை வந்து மாத்திட்டாங்க. நம்ம முன்னோர்கள் யாருமே ஜாதியே பார்த்ததே கிடையாது.